ஓ என்றால் நமது உயிர் இயக்கம் என்று பொருள். அது இதே மாதிரி ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. நாம் எந்தெந்த குணங்களை நுகர்கின்றோமோ அவை அனைத்தும் நம் உயிர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டோம். ஓ என்று இயக்கி இம்மென்று உடலாக்கப்படும் போது பிரம்மம் எக்குணத்தின் தன்மை அடைகின்றதோ அக்குணத்தை நம் உடலோடு இயக்கி உயிரைப் போலவே அது ஜீவணுவாக மாற்றிவிடுகின்றது. நாம் எந்த குணத்தை நாம் நுகர்கின்றோமோ அதை ஓ என்று இயக்கி அதன் உணர்வை நம் உடலாக்கப்படும் போது உயிரைப் போலவே அந்த குணத்தின் சத்தாக அது அணுவாக இயக்கத் தொடங்குகின்றது. இப்படி நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் நல்லவர்களை பார்க்கிறோம், கெட்டவர்களை பார்க்கிறோம், கேட்கிறோம், நுகர்றோம். இவையெல்லாம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது. இப்ப நாம் என்ன செய்கிறோம்? சதா சிவனை வேண்டினால் அபாயம் இல்லைன்ட்டு திருவண்ணாமலையில சுத்திக்கிட்டு வர்றாங்க. சதா சிவனை எண்ணினால் நமக்கு அபாயம் ஒன்றும் இல்லை. அது வந்து சதா சிவம் என்பது நாம் நாம் எண்ணக்கூடிய உணர்வுகள் அனைத்தையும் நம்ம உயிர் நாம் எதை கேட்கிறோமோ பார்க்கிறோமோ இவைகள் அனைத்தும் சதா சிவமாக்கி கொண்டே உள்ளது. உயிரான ஈசன் போய்விட்டால் உடலான சிவம் சவமாயின்றது. இந்த சபத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும். அதுக்குள் நின்று உயிரைப் போல உணர்வின் ஒளியாக மாற்றுவதே மனிதனின் கடைசி நிலை. அதனால்தான் நான் புழுவிலிருந்து மனிதனாக வந்த பின் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நாம் எத்தனை கோடி உடல்கள் எடுத்தோமோ அந்த தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் உணர்வுகளை சேர்த்து அந்த உணர்வுகள் அனைத்தும் நம் உடலில் உண்டு. அதனால்தான் கார்த்திகேயா எதையும் அறிந்திடும் தன்மை பெறும். ஒரு விளக்கு வைத்தால் எப்படி தெரிகின்றதோ இதே போல இந்த உடலுக்குள் இருக்கும் உணர்வினை நாம் சக்தி கூட்டினால் நமது பிரபஞ்சத்தில் நமது சூரியன் கவர்ந்ததும் அந்த பிரபஞ்சத்தில் பரவிய உணர்வினை நம்ம புவி கவர்ந்ததும் இந்த புவியில் கவர்ந்ததை தாவர எனும் உணர்வை உணவாக உட்கொண்டாலும் இதை போல எத்தனை வகை வந்தாலும் வானையில் புவியியல் உயிரியல் என்ற நிலையில்லை. நமக்குள் அனைத்தும் இந்த மனிதனான பின் அறியும் தன்மை. இந்த பிரபஞ்சத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் எப்படி சூரியனுக்கு உதவுகின்றதோ இதே போல சூரியனால் உருவாக்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் தாவர இனத்தில் கலந்திருப்பதனால் இதை ஒவ்வொன்றாக உணவாக்கி உணர்வின் அறிவாகி அறிவின் தன்மை உடலாகி அதற்கு தக்க உறுப்புகள் மாற்றி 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 என்று மனிதனாக தீமைகளை நீக்கும் உறுப்புகள் உருவாக்கி மனிதனாக இருக்கும். ஆகனால் இந்த மனிதனின் அறிவில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் இந்த பிரபஞ்சத்தையும் அறியலாம், இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் நம் உடலுக்குள் அறியலாம். அதே சமயத்தில் இப்போது நமது பிரபஞ்சம் இரண்டாயிரம் சூரிய குடும்பங்களுடன் இணைந்து வாழ்கின்றது. இதே போல எத்தனையோ சூரிய குடும்பங்கள் உண்டு. ஆக ஒன்றுக்கொன்று இணைத்தே வாழுகின்றது. மனிதர்களும் ஒன்றுக்கொன்று இணைந்தே வாழுகின்றோம். யாரும் விலகி செல்லலை. நாம் மனிதர் ரயிலில் போகிறோம், யாரோ தெரியாது, அவர் சொல்றதை கேட்குறோம், நுகர்றோம், பதிவாகிவிடும். அப்போ பதிவாக்கப்படும் போது அவர் நல்லது என்றால் நமக்குள் நல்லது உருவாகின்றது. அவர் வேதனை என்ற உணர்வு உருவாக்கினால் அதே வேதனை உணர்வு நமக்குள் உருவாக்கத் தொடங்கும். இதே போல நாம் பழகினாலும் நமது உடல் நஞ்சை மலமாக மாற்றப்படும் போது நாம் தீமை என்று இருந்தால் அதை நம்ம மாற்றி ஆகணும். அதே சமயத்தில் இதை நாம் தெரிந்து கொள்வதற்காக ராமாயணத்தில் வாலியை ராமன் மறைந்திருந்து தாக்கினான் என்று, அதாவது பிறர் படி வேதனை, கொதிப்பு, கோபமோ, அரக்க உணர்வுகளோ, அசாத்தியமான உணர்வுகளோ நாம் சார்ந்த உணர்வோடு இருந்து நாம் உற்று பார்த்தோம் என்றால் நாம் வேதனைப்படுவோரை, வெறுப்படுவோரை, கோபப்படுவோரை, கொதித்தெழுவோரை நாம் கேட்கப்படும் போது அது வாலியாகி விடுகின்றது. நமது நல்ல குணங்களை இயக்குவதில்லை. முதல்ல வாலியாகின்றது. நம் உடலுக்குள் போனால் நல்ல குணங்களை இறங்கி நாம் மாற்றுகின்றது. ஆகவே நாம் எத்தனையோ உடல் எடுத்தாலும் சூரியன்கள், கோள்கள் வேதத்தின் முறைப்படி இப்போ சூரியன் எதை கவர்ந்ததோ அதை கவரக்கூடிய சக்தி பெற்றது. அதே மாதிரி ஒவ்வொரு கோள்களும் அதன் எதை எடுத்துக்கொண்டதோ அதை பெறக்கூடிய தகுதி பெற்றது. இதெல்லாம் கிரேதா யுகம். நாம் செடி கொடி மரங்கள் கல் எல்லாம் தான் எதை சேர்த்ததோ முதல்ல அதை கிரகித்துக் கொள்ளக்கூடிய சக்தி கிரேதா யுகம். அதே சமயத்தில் நாம் உயிரணு தோன்றினால் ஒரு முதல்ல வந்து ஒரு புல்லை இல்லை சத்தை எடுத்து இந்த உயிரணு அது உடலானால் அந்த புல்லின் உணர்வை அதை கிரகித்து தன் வாழ்க்கையை நடத்தான் கிரேதா யுகம். இருந்தாலும் அது கவர்ந்து கொண்ட உணர்வு உடலானாலும் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக எதன் சுவையோ அதன் உணர்ச்சியாக இயக்கும். ஆகவே இந்த உடலுக்குள் நாம் அந்த உணர்ச்சியை எழுப்பி உயிரைப் போல இயக்கம் என்று பொருள். இப்படி இருந்தாலும் நாம் மற்றொன்று தன் உணர்வுக்குள் ஒரு வலிமையான நிலைகள் நம் உடலுக்குள் மோதினால் துவாரகா யுகம். அப்போ அதனுடைய வலிமைகள் நமக்குள் ஆகும்போது அந்த உணர்ச்சியால் அறிகிறோம். உணர்ச்சியால் அறிந்தாலும் இது உணர்வுகள் அதிகமானால் நம் உடலுக்குள் அதனுடைய வலிமையாக போகும்போது களி.
கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாரகா யுகம் என்றும்போது அந்த யுகத்தில் தான் இந்த உடலுக்குள் போய் பெரியோர் கஷ்டமான உணர்வுகளை நமக்குள் எடுத்துக்கொண்டால் அது வலிமையாக போகும்போது அது களி ரூபத்தை மாற்றுது. அதாவது இன்று மான் சாந்தமானதென்றாலும் புலியின் உணர்வு வலிமையாக போகும்போது அதன் உணர்வு வந்தால் அது உடலுக்குள் சென்று இதனுடைய வலிமை சென்று அதனுடைய வலிமை கொண்டு இதை மாற்றுகின்றதுதான் களி. இப்படி பல கோடி உடல்களை கடந்து வந்த நாம் இந்த கார்த்திகேயா என்று வரும்போது இதை தனது வாழ்நாளில் அதாவது புலஸ்தியர் வம்சத்தை சேர்ந்தவர்கள் தாவர இனங்களின் இயல்புகளை அறிந்து அவனுடைய இயக்கத்தை அறிந்து பல தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகளை கற்றுணர்ந்ததனால் அவர்கள் அந்த தாய் அதை நுகரப்படும் போது தாய் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நஞ்சை வெல்லும் சக்தி கிடைக்கின்றது. இப்படி நஞ்சை வெல்லும் சக்தி கிடைக்கப்படும் போது அந்த நஞ்சை வென்றிடும் சக்தி வரும்போது நஞ்சென்ற நிலை வந்த பின் இதை அடக்குகின்றது. அப்ப கல்கி என்ற நிலை வருகின்றது. இப்படி தன்னுடைய தீமைகளை நீக்கி உயிர்ந்த உணர்வின் தன்மை அந்த ஒளியின் உடலாக பெற்றது கல்கி. நமது உயிர் உருவாகி இயக்கமானாலே கல்கி. உணர்வின் தன்மை அது வளர்ச்சியாகி உயிரைப் போலவே உணர்வின் அறிவை மாற்றிக்கொண்டு வந்தால் அது முழுமையான கல்கியாகின்றது. எப்போதுமே இந்த சூரிய குடும்பத்தில் இது இயக்கினாலும் மனிதன் இதே போல உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிவிட்டால் சூரியன் அழியலாம். ஆனால் இந்த இருக்கக்கூடிய துருவ நட்சத்திரமோ சப்தரிஷி மண்டலங்களோ அழியாது. இது வேகா நிலை. நாம் தீயிலே குதித்து விட்டால் ஆனால் உடல் கருகின்றது, உயிர் வேவதில்லை. ஆகவே இது வேகா நிலை. இப்போ இந்த உடல்ல கருகும்போது வேதனை உணர்வு கலந்து விட்டால் அதில் வேதனை உணர்வுகளை இந்த உடலோடு இந்த உடல் கருகிய உணர்வோடு உயிரான்மானால் அந்த கருகிய உணர்ச்சியினுடன் அந்த ஆன்மாவாச்சர் இப்போ அது உயிரான்மா மாற்றுது. இப்போ நாம் அந்த உடல் எல்லாம் நல்லமாக இருக்கப்படும்போது கிரேதாயுகத்தில் அதன் உணர்வை கவருகின்றது. கருகிவிட்டால் கருகின் உணர்வே அந்த உணர்வின் ஆன்மாவாக மாறுது. அப்படி கருகிய உணர்வு ஆன்மாவாக மாறினால் நாம் யார் மேல் பற்றா இருந்ததோ அவரை எண்ணி இந்த ஆன்மா வெளியானால் அந்த உடலுக்குள் சென்று இந்த ஆன்மா அவர் எப்படி எரியும் போது வேதனைப்பட்டாரோ அதே வேதனை வரும். இதே போல நாம் இந்த இயற்கை நீதிகளிலிருந்து இது சாகாக்கலை வேகா நிலை. இப்போ நாம் உடலின் நீச்சை பெற்றால் சாகாக்கலை. இன்று வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதம் என்றால் இந்த உணர்வு சாகாக்கலையாக உருவாகி முழுமையாகி அடுத்து நாம் உடலை விட்டு சென்ற பின் அந்த வேதனை வெறுப்பு என்ற உணர்வு விஷத்தின் தன்மை தன் உடலாகும் அந்த நிலைமையாக மாறி இன்று மனிதன் இல்லாத நிலையை மாற்றிவிடும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மாற்றுவதற்குத்தான் இன்று தனுசு கோடி கோடிக்கரை எத்தனையோ உடல்களை கடந்து பல கோடி உடலை கடந்து கடைசி கரையாக இந்த மனித உடல் வந்து இந்த மனித உடலில் வெறுப்பு வேதனை என்ற சந்தர்ப்பத்தில் வரும். இதைத்தான் இப்போது நாம் அந்த துருவ நட்சத்திரத்தை எடுத்து அதன் துணை கொண்டு நாம் அதை நீக்கி பழக வேண்டும். காரணம், இப்ப நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் துருவ அதாவது புருவ மத்தியில் எண்ணும்போது நம் உயிரின் இயக்கம் அங்கே இருப்பதனால் கண்ணின் தன்மை அங்கே இணைக்கின்றோம். நாம் கண் அதாவது கூர்ந்து ஒன்றை பார்க்கும்போது கருவழி ருக்மணி பதிவாக்குகின்றது. கண்ணோடு சேர்ந்த காந்த புலனும் அவர் என்ன நடக்குது உணர்வை கவர்ந்து நம் உயிரில் மோதி உண்மையை சொல்லுகின்றது. தான் சத்தியபாமா என்று நமது கண்ணுக்கு ஒன்று பதிவாக்குவதும் பதிவான பின் அதை கவர்வதும் அவர் என்ன செய்கிறார் என்ற உண்மையை நமக்குள் தெரியப்படுத்துவது இந்த கண் தான். அவன் ஆபத்தை உருவாக்கணும் என்றால் அதன் உணர்வை அதிர்வு கொடுத்து அதன் உணர்வின் தன்மை கொண்டு நம்மை விலகிச் செல்ல செய்வதும் நம்மை காப்பதும் நமது உயிர்தான், அந்த கண் தான். ஆக நுகர்ந்ததை இயக்குவது உயிர், அதன் உணர்வின் இயக்கத்தை இயக்குவது அந்த உணர்ச்சிகள் தான். எதை உயிர் ஏற்படுகின்றதோ அதுதான். இப்ப சாதாரணமாக ஒரு நெருப்பிலே ஒரு பொருளை போட்டால் அந்த பொருளின் மனமே வரும். அதே போல் அந்த உயிரில் எந்த சத்தை போடுமோ அந்த சத்தின் மனமே வெளிப்படும். நெருப்புக்கு சமம்தான் நமது உயிர். ஆனால் இதை மனிதனான பின் இந்த உயிரை நம்முடைய வசத்துக்கு இயக்கலாம். உயர்ந்த உணர்வு இருக்கும்போது நமக்குள் அது திரும்பி வர வேண்டும். இப்போ ஒருத்தன் வேதனைப்படுகிறான் என்றால் அந்த வேதனை உணர்வுதான் இந்த உடலுக்குள் பாய்ந்து அந்த வேதனை இயக்கமாக தான் மாறுகின்றது. அதே சமயத்தில் வேதனை நீக்கிய அந்த துருவ நட்சத்திரத்தில் நாம் இருந்தால் இதை நீக்கி வேதனை நீக்கி ஒளி என்ற அறிவாகும் நமக்குள் நஞ்சி கலக்காது, நஞ்சி வளராது, தடுத்து கொள்ளும் சக்தி வருகின்றது. இதைத்தான் இப்படி மனிதனில் வளர்ந்தவன் அகசியின் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமாகி அதிலிருந்து வரக்கூடிய உணர்வைத்தான் இப்ப நீங்க எடுத்து பழகுவதற்கு இப்ப கொடுக்குது. ஏராளம் விளைந்து வருது. எடுத்து பழகினால் அது உங்களுக்குள் நல்லதாக்கி தீமைகளை மாற்றி இந்த வாழ்க்கையை தீமையை அடக்கி நமக்குள் மகிழ்ந்து வாழ்ந்து அதே உணர்வு நமக்குள் வந்தும் என்றும் ஏகாந்த நிலையும் ஏகாதசி எதுவுமே நம்மை தாக்காத நிலை வரும். இதுக்குத்தான் இத்தகைய துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நான் கற்றுக்கொண்டால் அதான் ஏகாதசி விரதம் என்று சொல்வார். நாம் அந்த அருள்ஒளி பெற வேண்டும். நாம் பார்த்த குடும்பம் எல்லாம் பேரருள் பெற வேண்டும். இருளை அகற்றி அது பொருளிலிருந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்று எல்லாரும் நினைக்கும் போது எல்லாருடைய உணர்வும் நமக்குள் இருக்கும். அப்ப அவங்க பகமை உணர்வை நமக்குள் எடுப்பதில்லை. அந்த உணர்வு நமக்குள் இருக்கும். அந்த அணுக்களுக்கு இது இணைத்து கொண்டே இருக்கின்றது. எப்படி இன்ஜெக்ஷன் செய்து ஒரு நோய் என்று வரப்போகும்போது நம் ரத்தத்தில் கலந்து அதை இன்ஜெக்ஷன் செய்கின்றனரோ இதே போல உயிர் வழி கவர்ந்து அந்த உள்புகமான நம் உடல் உள்ள உறுப்புகளில் இணைக்கப்படும் போது அதனுடைய வலுவை இந்த அணுக்களை நாம் மாற்றி அமைக்க முடியும். எப்படி இன்ஜெக்ஷன் செய்து மற்ற செய்கிறானோ இதை போலதான் நாம் கண்ணின் நினைவிலை புருவ மத்தியில் வைத்து நாம் முக்கண் இப்போ நாம் புறத்தால் பார்க்கின்றோம். இதே நினைவை உயிரோடு எண்ணும்போது உயிரின் இயக்கத்தால் அதன் வழி நாம் இயக்க முடியும். ஆனால் இதை நாம் அந்த துருவ நட்சத்திரத்துடன் உங்கள் உணர்வை இயக்கப்பட்டு அது எளிதில் பெறுவதற்குத்தான் இதை கொடுப்பது. இதில் ஒன்றும் சிரமம் இல்லை. எனக்கு அந்த நினைவு வருது, இந்த நினைவு எதுவும் இல்லை. நீ அடிக்கடி இதை எண்ணினால் போதும், இது உணர்வை மாற்றலாம். இந்த உடல் ஒரு சிரமங்களை எப்படி இருந்தாலும் உடல் அழியக்கூடிய உடல் தான். ஆக உயிர் அழிவதில்லை. அழியா உயிருடன் ஒன்றி அழியா உணர்வு பெற்ற அதை நாம் எடுத்து நம் ஒவ்வொரு வாழ்க்கையில் வரும் தீமைகளை கண்டால் அந்த ஒளியான உணர்வை அதை கவர்ந்து நமக்குள் சேர்த்தால் இந்த உடலின் ஆசைகளை மறுத்து ஒளி என்ற உணர்வின் தன்மை இணைத்து நாம் பிறவியில்லா நிலை அடையும் அந்த சக்தியை பெறுகின்றோம். அதனால எங்கோ அது இதுன்னு சொல்லிட்டு இப்படி பார்த்து வருஷக்கணக்கில் பட்டினியா இருந்து இதையெல்லாம் நாம் தவம் இருந்து வேணும் என்றால் இதையெல்லாம் குண்டலி யோகா அந்த யோகா அப்படின்னு ஏதோ சொல்லி சில பேர் வந்து நான் இந்த காய்கறிகளை சாப்பிட்றதில்லை, நான் அதை விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இவர்கள் வீணான நிலையில் உடல்களை தொந்தரவு கொடுக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் உயிரால் வளர்க்கப்பட்டது இந்த ஆறாவது அறிவால் இதை துன்புறுத்தும் நிலை என்பது நம் உடல் உள்ள அணுக்கள் அதை துன்புறுத்தும் உணர்வுகளை அதை சேர்க்கும். அதை போன்ற நிலை இல்லாதபடி நாம் எப்பொழுதுமே அந்த மகிழ்ந்து வாழும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பெறணும். அதனால இப்ப உங்களுக்குள் பதிவு செய்து உங்களுடைய நினைவு இப்ப உங்களுக்குள் பதிவு செய்திருக்கிறேன். இந்த நினைவை நேற்றும் கேட்டு இருக்கிறீங்க, பதிவாக இருக்கின்றது. இந்த பதிவின் நினைவு கொண்டு என்ன செய்யும் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவை இங்கே செலுத்துங்க. அந்த துரு நட்சத்திரத்தின் பேரில் இங்கே பதிவாகிறது. இதை வைத்து உயிர் வழி அதை கவர வேண்டும். இங்கே பதிவில்லை என்றால் அதை எடுக்க முடியாது. ஆக நாம் நேற்று கொடுத்த உபதேசம் அதன் உணர்வின் தன்மை நமக்குள் கருவில் இருப்பணி நாம் எண்ணும்போது கவர்ந்து பதிவாக்கினது. கண்ணோடு சேர்ந்த காந்த பலனும் அதை உயிரிலே மோதி உணர்ச்சிகளாக இயக்கி உமிழ்நீராக மாறி நம் ஆகாரத்துடன் சேர்த்து நம் உடல் அந்த அணுவாக மாற்றும் சக்தி அல்லது நம் அணுக்குள் இருக்க வீரிய உணர்வை கொடுக்கும். எப்படி நாம் நல்ல அணுக்களில் வேதனை என்ற விஷத்தின் தன்மை கலந்தால் அதன் வலிமை இழக்கின்றதோ இதே போல அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் செலுத்தி அதன் நம் கண்ணின் உள் உள் செலுத்தி இதன் உணர்வின் தன்மை அதற்குள் இணைத்தால் இந்த விஷம் என்ற உணர்வை தணித்து இதன் உணர்வின் தன்மை நமக்குள் வளர்க்க வரும். அதனால்தான் இது இந்த காலையில் துருவதியா ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்க எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். மணிக்கணக்கில் நாள் கணக்கில் எடுக்கணுங்க.
சில சமயங்களில் இது அதிகமான நிலைகள் வந்தால் ஆனந்தமா இருக்கும். அந்த ஆனந்தமா இருக்குன்னு அளவு கடந்து மணிக்கணக்கில் போயாச்சுன்னா அப்ப எனக்கு தொழிலுக்கு போறதை விட்டு போட்டு என் சாமியாரா போயிட்டு உங்களை திட்ட போறாங்க. ஏன்னா கடைசியில நீங்க எடுக்கக்கூடிய எடுக்க எதிர்ப்பலைகள் வரும். அதனால் அவ்வப்போது நாம் இதை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையே தியானமாக்க வேண்டும். எப்போது குறைபாடுகள் வருகின்றதோ அப்போதெல்லாம் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவு எடுத்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேருள்ள என் உடல்ல பட வேண்டும் என்று இதே உயிருடன் வந்து கண்ணின் நினைவு உடலுக்குள் செலுத்தி என் உடல் உள்ள உறுப்புகளில் அங்குள்ள அனைத்து ஜீவாணுக்களும் ஜீவான்மாக்களும் பெற வேண்டும் என்ற உணர்வான இதன் வெளிப்பாடுகள். நாம் கண்ணின் நினைவை நண்பனிடத்தில் பழகி எனக்கு துரோகம் செய்த அந்த வேக துடிப்பை வைத்து அமெரிக்காவில் இருந்தாலும் கூட இதை நினைத்து கண்ணிலே நினைக்கப்படும் போது அங்கே கொண்டு தாக்கும். ஏனென்றால் இந்த உணர்வின் தன்மை அந்த கண்ணால் பதிவாக்கினால் இதன் உணர்வு அங்கே தாக்கப்படுகின்றது. உணவு உட்கொள்ளும் போது இதை நினைத்தால் அங்கே குறைவு ஓடுகின்றது. அதே சமயத்தில் வாகனம் ஓட்டும் போது இதை நினைத்தால் இந்த இது அந்த வாகனத்தை அந்த ஒரு நொடிக்குள் புற ஓடி ஆக்சிடென்ட் ஆகிறது. அதே மாதிரி நடந்து செல்லும் போது இதே போல நினைத்தால் அந்த ஒரு செகண்டோடு ஒரு குழியை தாண்டுவதற்கு மாறாக அந்த குழி மேல் வைத்து எடை எடறி விழுந்துதான். ஆக இப்படி மனிதனுக்கு மனிதன் இயக்கிக் கொண்டே உள்ள யாரும் பிரிந்தில்லை. நாம் சந்தர்ப்பத்தால் ஒருவன் சாபம் இடுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். யாருக்கோ அதை நுகரும், கால் முடங்க வேண்டும், கை முடங்க வேண்டும், அவன் வாழ்க்கையிலே தொழில் கெட வேண்டும் என்று சொல்வான். அந்த சாவலையில் நாம் நுகர்ந்தால் அவனுக்கு மட்டுமல்ல இந்த உணர்வு இங்கே வரும். ஒரு அழுக்கு தண்ணி ஊற்றி யார் மேல் பட்டாலும் அது படத்தான். இதே போலதான் நம் உயிரிலே பட்டால் இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் சென்று இதே போல நம் உடல் உள்ள அணுக்களில் இதை சேர்ந்து விடுகின்றன. இதே போல நம்மளில் எத்தனையோ வகையான நிலைகள் இருப்பனால் அவ்வப்போது நம் மனிதனுக்கு சஞ்சலமோ சலிப்போ வெறுப்போ வேதனையோ என்று சோர்வோ இதை போல வரும்போதெல்லாம் ஈஸ்வரான்னு நினைங்க. ஏன்னா இது வாழ்க்கையை இப்ப காலையில் இருக்கக்கூடிய இந்த உணர்வின் தன்மை வலுவை சேர்த்துக் கொள்ளுங்கள். அப்புறம் அது அலைகள் இங்கே இருக்கும், வலுவை எடுத்துக்கொண்டால் இந்த மாதிரி நேரம் வரும்போதெல்லாம் ஈஸ்வரா என்று கண்ணை நினைத்து சோறு வரும்போதோ சஞ்சலம் வரும்போதோ வெறுப்பு வரும்போதோ வேதனை வரும்போதோ இதை எடுத்து என் உடலில் படும், என் உடல் உள்ள உறுப்புகளை சேர வேண்டும். என் கண்ணின் நினைவு உள்ளுக்க சில நிமிஷம் இதை செலுத்தினால் இதை மாற்றி சிந்திக்கும் தன்மையும் மன உறுதியும் மனபலமும் நாம் எதை செய்யணுமோ அந்த வலிமை கிடைக்கும். இது உங்க அனுபவத்தில் தெரிந்தது. சாமியோ சாமியாரோ வேற யாரும் நம்ம செய்ய போறது. ஆனால் உங்களுக்குள் பதிவான இந்த நினைவை அதை எண்ணினால் அதை கவர்ந்து உங்க கண்ணின் நினைவு கொண்டு உள் செலுத்தினால் அது மாற்றும். இதுல ஒன்றும் கஷ்டம் இல்லை. கொஞ்ச நாள் பழகிட்டுங்க, அப்புறம் உங்களுக்கு அதுவே வேலை செய்யும்.